Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு செந்தில் குமார் அவரது கலவரம் காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தைய ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பிவிஎஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவூட்டையனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு செந்தில் குமார் அவரது கலவரம் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கமுனாரி சிங்கை ஸ்டார் மூர்த்தி காளை உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு செந்தில் குமார் அவரது கலவரம் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கமுனாரி திருநா வெள்ளை காளை உரிமையாளர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதகுபட்டி பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு செந்தில் குமார் அவரது கலவரம் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்பி கே தென்னை மர வியாபாரி ஸ்ரீ ஏழுமலையான் வேன் சர்வீஸினுடைய உரிமையாளர் சுப்பிரமணியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற வீரர்கள். சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க. அப்ப மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. காலையினுடைய உரிமையாளர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவ்வூட்ட ஐயனார் குழு வீரர்கள் விரைந்து வாங்க. அண்ணே, கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள்.